ஈரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனமாகி முன்கலந்து ஏழ்தலம் உருவகிடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சயசய என்று வழுத்தியும் காணா மலரடிகிணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்க்கடல் உலகினில் யானை முதலாய் எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமிச் செருவினில் பிழைத்தும் ஒரு மதித்தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்கத்த சமதி தாயொடு தான் படும் துக்க சாகரத் துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும் காலை மலமுடு கடும் பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து எய்த்து இடைவருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயனக் கொல்லையில் பிழைத்தும் பித்த உலகற் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வமென்னும் அல்லலில் பிழைத்தும் புல்வரம்பாய பலதுறை பிழைத்தும் நல்குரவென்னும் கொள்விடம் பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி முனிவிலாததோர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின.
ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும்பு ஏறினர். சுற்றம் என்னும் தொல் பசுக்குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர். மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்டமாருதம் சுழித்தடித்தார்த்து உலோகாயதன் என்னும் ஒன் திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தியும் அதிர்பெருமாயை எனைப் பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா. தழலது கண்ட மெழுகது போல தொழுது உளம் உருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகினல் இடையரா அன்பின் பசுமரத்தாணி அறைந்தார் போல கசிவது பெருகி கடலென மருகி அகங்குழைந்து அனுகூலமாய் மெய் விதிர்த்து சகம் பேய் என்று தம்மை சிரிப்பனானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாகக் கோணுதல் இன்றியும் சதுரிழந்தரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றாமணமெனக் கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருவரத்து ஒருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று கழாதே திருவடியினையை முன்பின்னாகி முனியாது அத்திசை என்புனைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்புனைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நன்புலன் ஒன்றினாதவென்றரற்றி உரை தடுமாறி முரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்களி கூரனும் துளி அரும்ப சாயா அன்பிடை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. சாயா அன்பிடை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி.